ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வைகுண்டத்திற்கு வழக்கம் போல வந்த நாரத மகரிஷி நாராயணனை தரிசித்தார். அவரை பார்த்த நாராயணர் அவரிடம் ஒரு கேள்வியை கேட்டார். நாரதா, ஐந்து பூதங்களான நிலம், நீர், காற்று, அக்னி, வானம் ஆகியவற்றில் எது சிறந்தது? உன் அபிப்பிராயம் என்ன? உடனே நாரதர் சிந்தித்தார். பின்னர் விடையளித்தார். ஐயனே, பூமிதான் பரந்தது, சிறந்தது. உடனே நாராயணர், ஆனால் பூமியில் 4இல் 3 பங்கு நீர் இருக்கிறதே என்றார். உடனே நாரதர், நீர்தான் சிறந்தது என்று கூறினார். நாராயணர், அந்த நீரைத்தான் அகஸ்தியர் ஒரே மடக்கில் குடித்து விட்டாரே என்றார். சற்று யோசித்த நாரதர், அகஸ்தியர்தான் சிறந்தவர் என்றார். உடனே நாராயணன், பரந்த பிரபஞ்சத்தில் வானத்தில் ஒரு குட்டி நட்சத்திரம் தானே அகஸ்தியர் என்று கூறினார். உடனே நாரதர் சந்தேகமில்லாமல் வானம்தான் சிறந்தது என்றார். நாராயணர், நாரதா, பூமி, வானம், பாதாளம் ஆகியவற்றை வாமனன் தன் ஒரு அடியால் அளந்து விட்டானே என்று கூறினார். நாரதர், ஆஹா, ஒரு பாதமே இப்படி செய்தது என்றால் கடவுள் எவ்வளவு பெரியவர், கடவுள்தான் பெரியவர் என்றார். உடனே நாராயணர், பக்தரான ஒருவன் அவ்வளவு பெரியவரை தன் இதயத்தில் இழுத்து விடுகின்றானே என்றார். உடனே நாரதர், அவன் பிரேம பாசத்தினால் இறைவனை பிணைத்து விடுகின்றான், ஆகவே பக்தன்தான் கடவுளை விட சிறந்தவன் என்றார். ஆக நாரதர் இப்போது பக்தியின் பெருமையை முற்றிலுமாக நாராயணனின் அருளால் உணர்ந்தார். பக்தியே ஜீவசக்தி. பா என்பது பகவானையும் தி என்பது அனுகிரகத்தையும் குறிப்பிடுகின்றது. அனுகிரகம் என்பது பேரன்பு என்று விளக்குகின்றார் அவர். அதாவது இறைவன் மீது எல்லையற்ற தூய அன்பு செலுத்துவதே பக்தி.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.